அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹு லக்கும் அமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்திஹில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்சனுல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்ரல் உமூரி முஹதசாத்துஹா வ குல்ல முஹதசத்தின் பிதஆ வ குல்ல பிதஅத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, நம்பினோர் கைவிடப்படார் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான விஷயத்தை, ஈமானினுடைய அடிப்படையான விஷயத்தை நாம் அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
இந்த நம்பினார் கைவிடப்பட மாட்டார் என்று நிறைய அந்த வாசகங்களை நீங்கள் கேட்டிருப்பீங்க. நிறைய இடங்கள்ல என்ன செய்வாங்க, போட்டிருப்பாங்க. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு அல்லாஹுவை சரியான முறையில் நம்பி அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய இன்னல்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய சோதனைகளாக இருந்தாலும் அல்லாஹ் அதை நொடி பொழுதுல அதை மாற்றிவிடக்கூடிய ஆற்றல் அவனுக்கு தான் இருக்கிறது. அவனை நம்பி நம்ம களத்தில் இறங்கக்கூடிய நேரத்தில், அவனை நம்பி அவனுடைய மார்க்கத்தை பரப்பக்கூடிய நேரத்தில், சத்தியத்தை சரியான முறையில் போதிக்கக்கூடிய நேரத்தில், இப்படி எந்த வகையான ஒரு பிரச்சனைகள் நாம் எதிர்கொண்டாலும் அல்லாஹ் மேல முழுமையான ஒரு தவக்கல் நீங்கள் வைத்தீர்களேயானால், அல்லாஹ் மேல முழுமையான ஒரு நம்பிக்கை வைத்து அவன் நம்மை பாதுகாப்பான், அவன் சிறந்த ஒரு பாதுகாவலன் என்று நீங்கள் விளங்குவீர்களேயானால் நிச்சயமாக அவன் உங்களை கைவிட மாட்டான். இதற்கு நபிமார்களுடைய வரலாறுகளில் ஏராளமான சம்பவங்கள் இருந்தாலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில மிகச்சிறந்த ஒரு வரலாற்று சம்பவத்தை நம்மளுக்கெல்லாம் தெரியும். இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை அவ்வளவு உறுதியாகவும் அவ்வளவு போல்டாகவும் மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், தன்னுடைய பெற்ற தந்தையவே எதிர்த்து களம் கண்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், தந்தனை தந்தையினுடைய செயல்பாடு வழிகேடு என்று பகிரங்கமாக தந்தைக்கு முகத்துக்கு நேராக சொன்ன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அந்த சமுதாயம் செய்யக்கூடிய அனைத்தும் வழிகேடு, இது சிறுக்கு, இது இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியம், நீங்களாக கற்பனையாக உண்டாக்கி கொண்ட காரியம், நீங்களும் உங்களுடைய முன்னோர்களும் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறீர்கள் என்று சொல்லி ஓப்பனாக போல்டாக பேசிய அந்த தருணம் மிகப்பெரிய ஒரு சோதனைக்கு உள்ளாகினார்கள். அதெல்லாம் நமக்கு தெரியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயம் வந்து ஒரு திருவிழாக்காக வெளியே போயிடுறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டா அவங்க மறுத்துடுறாங்க. நான் நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்துட்டு அந்த மக்களுக்கு வந்து அவர்கள் செய்யக்கூடிய அந்த தவறான காரியம், தீமையான காரியம், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியம் எவ்வளவு பெரிய தவறு, எவ்வளவு பெரிய மா பாதகமான செயல், நம்ம நீங்களாக கற்பனையாக உண்டாக்கி வைத்துக் கொண்டு, நீங்களாக செதுக்கி வைத்துக் கொண்டு, நீங்களாக கையை உண்டாக்கி கொண்டு, நீங்களாக கண்ணை உண்டாக்கி கொண்டு, அதற்கு சக்தி இருக்குது, ஆற்றல் இருக்குது, அது பார்க்குது, அது கேட்குது, அது நடக்குது, அது பிடிக்குது, இப்படிங்கிற நம்பிக்கை வந்து அவர்கள் உணர வேண்டும், அவர்கள் சிந்தித்து உணர வேண்டும் என்பதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரு சூழ்ச்சி செய்கிறாங்க. என்ன சூழ்ச்சி செய்கிறாங்க? அவர்கள்லாம் போனதுக்கு அப்புறம் அவர்கள் வழிபடக்கூடிய அந்த வழிபாட்டு தலத்திற்குள்ள போய் அவர்கள் கற்பனையாக உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய எல்லா சிலைகளையும் அடித்து உடைச்சிடுறாங்க. சிலைகளை உடைக்க வேண்டும் என்பது அவருடைய நோக்கம் கிடையாது. உடைச்சிருந்தா அனைத்தையும் உடைச்சி நொறுக்கி இருக்கணும். அந்த மக்கள் உணர வேண்டும், அந்த மக்கள் சிந்திக்க வேண்டும், சரி எது தவறு எது என்பதை உணர வேண்டும், நம்ம எல்லாம் படைத்த ஒருவன் இருக்கிறான் என்பதை உணர வேண்டும் என்பதற்காக இருக்கிற குட்டி குட்டி சிலைகளை எல்லாம் என்ன செய்யறாங்க, அடிச்சு உடைச்சிடுறாங்க. உடைச்சிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய பெரிய சிலையை உடைக்காமல் விட்டு விட்டு அதன் மீது கோடாரி காம்பையும் தூக்கி போட்டுட்டு வந்துடுறாங்க.
இவங்க திருவிழாக்கு போயிட்டு மறுநாள் வந்து அந்த மக்கள் வந்து அந்த கடவுளை வழிபடுறதுக்கு உள்ள போறாங்க. அந்த கடவுளுக்கு ஏற்பட்ட அந்த இழிவை பார்த்துட்டு ரொம்ப ஒரு கடுமையான ஒரு கோபத்துக்கு உள்ளாராங்க. இது சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம்தான். நம்ம ஒன்றை ஒரு முக்கியமாக கருதக்கூடிய நேரத்தில் இதற்கு எல்லா சக்தியும் ஆற்றலும் இருக்குதுன்னு சொல்லக்கூடிய அது ஒரு சும்மா ஒன்றும் கிடையாது, அது ஃப்ராடு, அதில் ஏமாற்று வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் கோவப்படுறாங்களா இல்லையா? நம்ம மக்களே நீங்க பார்க்கலாம், முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களையே இறந்து போனவர் அடக்கம் செய்து வைத்துக் கொண்டு, புதைத்து வைத்துக் கொண்டு, அது மேல ஒரு கல்லறையை கட்டி வைத்துக் கொண்டு அவர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாரு, ஆபரேஷன் பண்ணி கொண்டிருக்கிறாரு, பிள்ளைய தர்றாரு, குட்டியை தர்றாரு, ரிஸ்கை தர்றாரு, நம்ம கஷ்டத்தை போக்குற நம்புறாங்களா இல்லையா? எப்ப செத்து போனவங்க எப்படிப்பா அதெல்லாம் செய்ய முடியும்னு சொல்லும்போது நம்ம மேல கோவப்படுறாங்களா இல்லையா? நம்ம இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நாகரிக உலகத்தில் வாழக்கூடிய இந்த மக்களுக்கு இவ்வளவு கோபம் வரும் என்றால், காட்டுமிராண்டி காலத்துல வாழ்ந்த அந்த மக்கள் எவ்வளவு கோபப்பட்டிருப்பான். இவங்களாவது கடவுள்னு சொல்லலை, கடவுளுங்கிற ரேஞ்சில் வச்சு நடத்துறாங்க. கேட்பாரு பாப்பாரு, செத்து போனவருக்கு எல்லா ஆற்றலும் இருக்கு நம்புறாங்க. கடவுள்னு சொல்லலை, அல்லான்னு சொல்லலை. ஆனா அவன் அதை கடவுள்னு சொன்னான், அதான் எங்களுடைய ரட்சகன்னு சொன்னான், அதான் எங்களை பாதுகாக்குதுன்றான். அதுக்கு பூஜை செய்து புனஸ்காரம் செய்து அதை வழிபட்டால் எல்லா விதத்திலும் உதவி செய்யும், அது கடவுள் என்று நம்பி கொண்டிருந்தவனுக்கு மத்தியில அதையெல்லாம் அடிச்சு உடைச்சு போட்டா எவ்வளவு பெரிய கோபத்திற்கு உள்ளாயிருப்பாங்க, எவ்வளவு பெரிய எரிச்சலுக்கு உள்ளாயிருப்பாங்க. எங்களுடைய கடவுளுக்கு இவ்வளவு ஒரு இழிந்த நிலையை உண்டாக்கியவன் யார் என்று கேட்கிறாங்க. அப்ப அங்க சொல்லப்படுது, இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர் தான் இப்படி செய்து கொண்டிருந்தாரு, இந்த மாதிரி சிலைகளை விமர்சனம் பண்ணி கொண்டிருந்தாரு, நாம வணங்கக்கூடிய கடவுள்களை விமர்சனம் பண்ணி கொண்டிருந்தார் என்ற செய்தி அங்க சொல்லப்படுது. கூட்டிட்டு வாங்க இப்ராஹிம் அப்படின்னு கூட்டிட்டு வந்துடுறாங்க. கூட்டிட்டு வந்து சபையில வச்சு விசாரிக்கிறாங்க, எங்களுடைய சிலைகளுக்கு இந்த மாதிரியாக நிலைமை ஆகியிருக்குது, என்ன காரணம், யார் செஞ்சது அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுடைய சிந்தனையை தட்டி எழுப்பக்கூடிய விதமாக சில செய்திகளை சொல்றாங்க. நீங்க வந்து இந்த சிலைகளுக்கு வந்து எல்லா சக்தியும் இருக்குது, ஆற்றல் இருக்குது, கேட்குது, பார்க்குது, பிள்ளைய தருது, குட்டியை தருது, ரிஸ்கை தருது, எல்லா தேவைகளும் நிறைவேற்றுதுன்னு நீங்க சொல்றீங்களே, நீங்க குட்டி கடவுள்களுக்கு தான் அந்த நிலைமை ஏற்பட்டிருக்குது, பெரிய கடவுள் நல்லா தானே இருக்குது, நீங்க வேண்டாம் கேட்டு பாருங்க அந்த பெரிய கடவுள்கிட்ட இந்த நிலைமைக்கு உண்டாக்குனது யாருன்னு நீங்க கேட்டு பாருங்க, அது பதில் சொல்லுங்கிறாங்க. இப்படியே சொல்றாங்க, நீங்க வேண்டாம் அந்த உங்களுடைய பெரிய கடவுள்கிட்ட கேட்டு பாருங்க என்ன நடந்ததுங்கிற செய்தி அந்த கடவுள் உங்களுக்கு சொல்லும் அப்படின்னு. அவங்க உடனே சிந்திக்கிறாங்க. உடனடியாக அவர்கள் மூளையில் தட்டப்படுகிறது, அது எப்படி பேசும், அது எப்படி கேட்கும், அதுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிவிட்டு உடனடியாக என்ன செய்யறாங்க, கோபத்தினுடைய உச்சிக்கு மாறுறாங்க. இவரை விடக்கூடாது என்று சொல்லி நெருப்பு குண்டத்தை வளர்த்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூக்கி போட வேண்டும் என்று முடிவெடுக்கிறாங்க. அன்றைக்கு தன்னந்தனி நபராக இருக்கக்கூடியவர், பெரிய படைபலத்தோடு இருக்கல, அவர்கள் ஈமான் கொண்டவர்கள் பல லட்சக்கணக்கான மக்கள் இல்ல, தனி நபராக இருந்து கொண்டு அவ்வளவு பெரிய ஒரு சேவையை செய்யறாங்க. நெருப்பு குண்டத்துல தூக்கி போடணும்னு முடிவெடுக்கிறாங்க. நெருப்பு குண்டத்துல தூக்கி போடணும்னு முடிவெடுத்தால் செய்யக்கூடிய நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. அதற்கு பின்னாடி வந்த ஃபிரௌன அவ்வளவு பெரிய கொடுங்கோலனா இருந்தான் என்றால், அவர்களுக்கு முன்னாடி வாழ்ந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த மன்னன் எவ்வளவு கொடுங்கோலனா இருந்திருப்பான், அந்த மக்கள் எவ்வளவு காட்டு மிராண்டிகளா இருந்திருப்பாங்க. தூக்கி போடணும்னு முடிவெடுத்தா எவனும் கேட்க முடியாது.
அந்த நேரத்திலையும் நாம் கொண்ட கொள்கையில உறுதியாகவும், நாம் சொன்னது சரிதான், சத்தியம்தான், இதுதான் சத்தியம், இதுதான் இறைவனுடைய வார்த்தை, இதுதான் இறைவனுடைய மார்க்கம், இதுல எந்த விதமான ஒரு சமரசமும் இல்லை, எந்த விதமான ஒரு வளைவும் நெளிதலும் இல்லை என்று போல்டாக நின்று என்ன சொன்னார்கள் என்றால், ஹஸ்புனல்லாஹ வ நிஅமல் வக்கீல், என் இறைவன் எனக்கு போதுமானவன், அவன் பாதுகாப்பதில் மிகச்சிறந்தவன் அப்படின்னாங்க. அப்ப அந்த உலக உறுதி, இந்த உலக நேரத்திலையும் என்ன வேண்டாலும் நடக்கலாம், சொன்னதை செய்யக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள், செய்வார்கள், செய்து முடித்து விடுவார்கள் என்ற ஒரு நிலையிலேயும் அல்லாஹ் என்னை பாதுகாப்பான், அவன் மிகச்சிறந்த ஒரு பாதுகாவலன், பொறுப்பேற்றுக் கொள்வதில் அவன் போதுமானவன் என்று சொன்னார்களே, அல்லாஹ் அவர்களை காப்பாத்தினானா இல்லையா? நெருப்புண்டா சாதாரண இன்னைக்கு ஒரு தீக்குச்சியை பொருத்தி கையில சுட்டு அதனுடைய வேதனை தாங்க முடியல, ஒரு கேஸ்ல இருந்து வரக்கூடிய வெப்பம் நம்மளால தாங்க முடியல, சுடுதண்ணி காலில் கொட்டுச்சுன்னா நம்மளால தாங்க முடியல. மிகப்பெரிய ஒரு நெருப்பு குண்டத்தை வளர்த்து அதற்குள்ளாக தூக்கி போட்டா என்ன நெதி எதிக்கு ஆளாகிறது, என்ன மிஞ்சும்? சாம்பல் கூட மிஞ்சாது. அப்படியான ஒரு நேரத்திலையும் அவ்வளவு உறுதியாக இருந்தார்கள். அவர்களுடைய அந்த உறுதிக்காக அல்லாஹ் என்ன செஞ்சான்டா, யா நாறு கூனி பரதம் வ சலாமா, நெருப்பே இப்ராஹிமுக்கு குளிர் தரக்கூடிய ஒரு பொருளாக மாறிவிடு என்று சொல்லி அல்லாஹ் நெருப்புக்கு கட்டளையிட்டான். நெருப்பு அவர்களை ஒண்ணும் செய்யல. நெருப்புடைய தன்மை என்ன? ஒண்ணுமில்லாமல் ஆக்குவது, கரிப்பது. அது சொல்லுவாங்களா இல்லையா? எரிஞ்ச எரிஞ்ச வீட்டுல வந்து சிரட்டை ஓட மிஞ்சாதுமாங்க. தீ எரிஞ்ச வீட்டுல என்ன செய்யாது? சிரட்டை ஓட மிஞ்சாது. கொட்டா வச்சுன்னு சொல்லுவோமா இல்லையா? அது கூட மிஞ்சாது. மற்ற இடிஞ்ச வீடு அதுகள்லையாவது ஏதாவது கிடக்கும். தீ எரிஞ்ச வீட்டுல ஒண்ணுமே மிஞ்சாது, எல்லாம் சாம்பலா போயிடும். அப்படியா அந்த நெருப்பு என்ன செஞ்சது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அல்லாஹ் நெருப்புக்கு கட்டளையிட்டு காப்பாத்தினானா இல்லையா? இது அவர்கள் கொண்ட உறுதியின் காரணமாகத்தானே, அல்லாஹ் மேல் வைத்திருந்த அந்த முழுமையான நம்பிக்கையின் காரணமாகத்தானே. அப்ப நாமும் அது மாதிரியாக அல்லாஹ் மேல உறுதியான நம்பிக்கை வைத்து முழுமையாக அல்லாஹ் மிகச்சிறந்த ஒரு பாதுகாவலன், எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் சோதனைகள் வந்தாலும், இந்த மார்க்கத்திற்காக களம் காணக்கூடிய நேரத்தில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். இப்ப நம்மெல்லாம் நம்ம நம்ம ஊர்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திருப்போம். அந்த ஏகத்துவத்தை சொல்லக்கூடிய சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு ஒரு தனி மர்க்கஸ் அமைச்சிருக்கிறோம்னா அது லேசுப்பட்ட காரியம் கிடையாது. இத்தனை ஆயிரம் மக்களையும் எதிர்த்து பத்து பேர் நூறு பேர் ஒன்று கூடிய ஒரு இடத்துல இருந்து மார்க்க பிரச்சாரம் பண்றோம் என்றால் இது லேசுப்பட்ட விஷயமா? இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்னையெல்லாம் இது என்னது இன்டெலிஜென்ட் பியூரோ என்று சொல்லக்கூடிய உளவுத்துறையில போட்டு கொடுத்தாங்க. உளவுத்துறை வந்து செக் பண்ணார்கள். ஜமாத்துல கூட்டி வச்சு குழப்பவாதிகள் என்று கையெழுத்து வாங்கினார்கள். ஊரே சேர்ந்து நின்று என்ன நடக்கும்னு தெரியாத நிலைமையில இருந்தது. ஆனால் நம்ம சொல்றது சரி, இதுதான் சத்தியம், குர்ஆன் ஹதீஸ் தான் உண்மை, அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான், இந்த பிரச்சனைகள் இருந்து ஒண்ணுமில்லாமல் ஆக்குவான், ஒண்ணுமே இல்லாம போச்சு. இப்படி உங்க உங்க வாழ்க்கையில நிறைய சந்திச்சிருப்பீங்க. ஒவ்வொரு ஊர்லயும் இது லேசுப்பட்ட காரியம் இல்லை. ஊருக்கு பத்து பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க, அன்னைக்கு ஊருக்கு ரெண்டு பேர் இருந்தாங்க. மொத்த ஊரையும் கலக்குனாங்க, மொத்த ஊருக்கும் எதிர்ப்பா இருந்தார்கள், மொத்த ஊருடைய விரலையும் கண்ணை விட்டு கை என்னது விரலை விட்டு கண்ணை கலக்கினார்கள். ஒன்னும் செய்ய முடியல. அவருடைய ஈமானிய உறுதி. ஆனா இன்னைக்கு அப்படியே தலைகீழ புரண்டு இருக்குது. ஆட்கள் கூட கூட வீரியம் குறைந்து கொண்டிருக்கிறது. இதை நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு கடைசியா இனிமே இந்த உலக இந்த ஊர்ல வாழ முடியாது, பிறவனும் அவருடைய சபையோர்களும் கூடி முடிவு எடுத்துட்டாங்க. மூசாவையும் மூசாவுடைய இருக்கக்கூடியவர்களையும் போட்டு தள்ளிடுவோம், காலி பண்ணிடுவோம், விடக்கூடாது, இருக்கிற இருந்தா கொஞ்சம் நெஞ்ச பேர்களையும் என்ன செஞ்சிருவாங்க, வழி எடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க.
அப்ப அங்கிருந்து அந்த அங்க நடத்தப்பட்ட ஆலோசனை என்ன செய்யுதுன்னா, ஒரு நல்லவர் மூலமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரிவிக்கப்படுது. அதுக்கு முன்னாடி எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு. அவனுக்கு எத்தனையோ விதமான போதனைகள் செய்யப்பட்டது, சூனியக்காரர்களுக்கு இடையில போட்டி நட நடத்தப்பட்டது, சூனியக்காரர்கள் இஸ்லாத்துக்கு வந்தார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தது அற்புதம் தான் என்று உணர்ந்தார்கள். இப்படி எல்லாம் நிறைய நடந்தது. நடந்து கடைசியா ஃபிரௌனுடைய அழிவுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம மூசாவை விடக்கூடாது, அவரோட இருக்கக்கூடியவங்களை விடக்கூடாது, காலி பண்ணிடணும் என்ற முடிவுக்கு வர்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் பயந்தவர்களாக ஊரை விட்டு வெளியே போறாங்க. அவர்களும் அவருடைய சேர்ந்தவர்களும் ஓடுறாங்க. ஓடுனா கடல் குறுக்கிடுது. பின்னாடி ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய படையும் வருகிறார்கள். ஆயுதங்களோடு என்ன செய்றாங்க, வருகிறார்கள். என்ன அப்ப என்னாச்சு? முன்னாடி போனா கடல்ல விழுந்து சாவணும், பின்னாடி வந்தா ஃபிரௌனுடைய படைகள்ல சாவணும். சாவு என்பது உறுதியாயிருச்சு. சாவு என்பது உறுதி, ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்படி சில பேர்த்துக்கு தோணுமா இல்லையா, முடிஞ்சு போச்சு கதை, முடிஞ்சு போச்சுடா அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த நேரத்திலையும் அல்லாஹ் காப்பாற்றுவான். அல்லாஹ் நாடினானேயானால் அப்படியாப்பட்ட ஒரு நேரமாக இருந்தாலும் அல்லாஹ்வை முழுமையாக நம்பிக்கை வைத்து அல்லாஹ்விடத்தில் உதவி தேடினோமேயானால் அந்த நேரமாக இருந்தாலும் சாவுதான் உறுதி என்ற நிலையில் நீங்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் கூட அல்லாஹ் காப்பாற்றுவான். இன்னைக்கு நம்ம மக்கள் சாதாரண ஒரு நோய்க்கெல்லாம் பயந்தே செத்து போறாங்க. டாக்டர் கைவிட்டுதான் அப்படின்ட்டே செத்து போயிடுறாங்க. நம்ம பார்க்குற மாதிரி எத்தனையோ பேர் டாக்டர் கைவிட்டு நீங்க சொந்தக்காரர்கள் சொல்லி அனுப்பிடுங்க, தூக்கிட்டு போங்கம்பாங்க. அவன் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வாழ்ந்ததெல்லாம் நாங்கள் எங்கனால எங்க ஊர்ல பார்த்துருக்குறோம். முடிஞ்சு போச்சு, உங்க சொந்தக்காரர்கள் சொல்லி அனுப்பிடுங்கன்ட்டு வெளிநாட்டுல இருந்துலாம் ஆள் வந்துருச்சு. வெளிநாட்டுல இருந்து வாப்பா மூத்தா போயிடுவாரு, யாரும் இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் முடிஞ்சுவாங்க, அதை முடிஞ்சுவாங்க, தூக்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. சொந்தக்காரன் பந்தக்காரர்கள் சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. வெளிநாட்டுக்கு தகவல் சொல்லி உங்க வாப்பா ரொம்ப சீரியஸா இருக்காரு, இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் மூத்தா போயிடுவாரு வாங்கன்னு சொல்லி பிளைட் டிக்கெட் போட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு மேல பதினஞ்சு வருஷம் உசுரோட வாழ்ந்தார். அப்ப இந்த மாதிரி வந்து அல்லாஹ் மேல முழுமையான நம்பிக்கை வைக்கக்கூடிய நேரத்தில் சாவுதான் உறுதி என்ற நிலையில கூட அல்லாஹ் காப்பாற்றுவான். அல்லாஹ் நாடினால் நடக்கும். இப்ப என்ன நடக்குது? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சமுதாயம் சொல்றாங்க, யா மூசா, ஓ மூசாவே, இன்னால முதரக்கும், வசமா சிக்கிட்டோம், முடிஞ்சு போச்சு, கதை முடிஞ்சு போச்சு. முன்னாடி கடல் இருக்கிறது, கடல்ல விழுந்து சாவணும், அல்லது ஃபிரௌனுடைய படையில என்னது குத்துப்பட்டு வெட்டுப்பட்டு சாவணும், ரெண்டுல ஒண்ணு உறுதி, வசமாக நம்ம மாட்டிக்கொண்டோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்தில் உடனே சொன்னார், கல்லா, கிடையவே கிடையாது, இன்ன மஹிய ரப்பி சயஹ்தீன், நிச்சயமாக என் இறைவன் என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு ஒரு வழியை காட்டுவான். எந்த நேரத்துல? சாவுதான் கன்ஃபார்ம் என்ற அந்த நேரத்திலையும் அல்லாஹ் மேல அவ்வளவு பெரிய உறுதியான நம்பிக்கை வைத்து இன்ன மஹிய ரப்பி சயஹ்தீன், என் இறைவன் என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு ஒரு வழியை காட்டுவான் சொன்ன மாத்திரத்திலே அல்லாஹ்விடமிருந்து வஹி வருது. மூசாவே, உங்களுடைய கைத்தடியை கொண்டு கடல்ல ஓங்கி அடியுங்கள். ஏன் எதுக்கு எதுவுமே கேட்கல, ஒரே அடிதான், கடல் ரெண்டா பிளக்குது. ரெண்டா பிளந்து அவங்க வாட்டுக்கு போறாங்க. பின்னாடி இவனு வரான், ஆஹா கடல்ல பிளக்குதுன்னு பின்னாடி வாரான். வசமா நடுவுல வந்து மாட்டினவனு சிக்கினவனு அல்லாஹ் யாரை சீரழிச்சான், யாரை சின்ன பின்னப்படுத்தினான், யாருக்கு மரணத்தை அல்லாஹ் விதித்திருந்தான்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கோ அவருடைய சமுதாயத்திற்கோ இல்ல, ஃபிரௌனுக்கும் அவனுடைய படையினருக்கும் ஏற்பட்ட கதி தான் அதோ கதி. அப்ப அல்லாஹ்வை நம்பக்கூடிய நேரத்துல அவ்வளவு பெரிய ஒரு ஆள் உதவி எல்லாம் செஞ்சானா இல்லையா?
ஆனா நம்ம அந்த நம்பிக்கை நம்மள்ட்ட இருக்குதா? கடைசி கட்டமா இருந்தாலும் அல்லாஹ் மேல தவக்கல் வச்சிருக்கிறோமா? நம்ம இழந்துடுறோமா? ஒரு சாதாரண வைத்த வலி நம்மளை இஸ்லாத்தை விட்டு மாத்திருதுங்க. சாதாரண ஒரு வைத்த வலி வந்து நாலு நாளைக்கு போகல, பேய்க்கும் பார்க்கணும், நோய்க்கும் பார்க்கணும், தர்காவுக்கு போகணும், தாயத்து போடணும், அவங்ககிட்ட போய் சிறு விளக்கமாத்த அடி வாங்கணும், மசூரில் என்னது என்னது மயில் மயர்ல அடி வாங்கணும்னு சொல்றாங்களா இல்லையா? அங்கே போய் விளக்குல எண்ணெயை ஊற்றி நக்கணும்னு சொல்றாங்களா இல்லையா? இப்பதான் போகும்னு சொல்றாங்களா இல்லையா? நம்மளும் சரிங்கிறமா இல்லையா? வைத்த வலி போனா சரின்னு இருக்கமா இல்லையா? அட என்னடா வைத்த வலி, அது வந்து அது வரும், அது போகும். இறைவன் நாடினால் அது குணமாக்குவான். மருத்துவம் செய்யுங்க, நீ மாத்திரை மருந்து சாப்பிடுங்க, டாக்டர்கிட்ட காட்டுங்க, ஒண்ணுமே இல்லைங்கிறானா ஒண்ணுமே இல்லை நீங்க நினைச்சிருங்க. டாக்டர் ஸ்கேன் போட்டு பார்ப்பான், என்ன பார்ப்பான், ஒண்ணுமே இல்லைன்றான். ஆனாலும் இவன் என்ன செய்வான், இருக்குது இருக்குது இருக்குதுன்னு நினைக்கக்கூடிய நேரத்துல இல்லாத நோயும் இருக்கிறதா தான் உணர்வான். இதுதான் மனிதனுடைய சைக்காலஜி. இல்லை என்று சொல்லிட்டானா இல்லை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற போகணுமே ஒழிய இருக்குது இருக்குது நாம நினைக்கக்கூடிய நேரத்துல அது இருக்கத்தான் செய்யும். இது வந்து நிறைய உதாரணங்களை மூலம் நிறைவேற்றிட்டாங்க. இந்த பாம்புனுடைய விஷம் இருக்கா இல்லையா, அது மனிதனுக்கு கொத்துனா செத்துருவான், இது தெரியுமா இல்லையா? அப்ப ஒரு கைதியை வந்து என்ன செய்யறாங்கன்னா கண்ணை கட்டி உட்கார வச்சுட்டு பாம்பை முதல்ல காட்டிடுறாங்க, விஷ பாம்பை காட்டிடுறாங்க. காட்டிட்டு என்ன செய்யறாங்கன்னா கண்ணை கட்டி உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சுட்டு பாம்பு கொத்துற மாதிரி ரெண்டு ஊசியை வச்சு என்ன செய்யறாங்கன்னா ரெண்டு பேருடைய காலில் அப்படி குத்துறாங்க. குத்துன உடனே அவனுடைய உடம்பே விஷத்தை கிரியேட் பண்ணுது. பாம்பு கொத்திருச்சு, நம்மளுக்கு சாவு கன்ஃபார்ம் தான் அவன் நினைக்கிறான். கொத்துனது பாம்பு கிடையாது, சாதாரண சின்ன ஊசி. அவன் பாம்பு தான் நம்மளை கொத்திருச்சுன்னு சொல்லிட்டு அவன் தன்னுடைய சாவை அவனே கிரியேட் பண்றான். அவனுடைய உடம்புல பாய்சன் தன்னால உற்பத்தி ஆகுது. அப்ப இப்படி நடக்கும், இதுதான் நடக்கும். அதே மாதிரி ஒரு குதிரை சும்மா ஓடிக்கிட்டு இருக்கிற குதிரை குதிரை ரேஸ்ல வேகமா ஓடுற குதிரை, அதை பலவீனப்படுத்துவதற்காக என்ன செய்யறாங்கன்னா காலில் வந்து ஒரு கட்டு மாதிரி போடுறாங்க. கட்டு மாதிரி போட்டு காலை தடவி கொடுக்குறாங்க, அதுக்கு மருந்து போடுறாங்க, எல்லாம் போடுறாங்க. அந்த குதிரையே உணருது. என்ன உணருது? நம்ம கால் போச்சு, இந்த கால் சரியில்லாம போச்சு, அதனால நமக்கு வைத்தியம் பார்க்கறாங்க. அந்த கா அந்த குதிரை உணர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு அவுத்து விட்டு அந்த கால் அந்த குதிரை வந்து காலை நொண்டுது. அப்ப எல்லாத்துக்கும் இயற்கையா உள்ள சைக்காலஜிக்கலா என்ன செய்யும், இருக்குது என்று உணரக்கூடிய நேரத்துல இல்லாததை இருக்கிறதுக்கு வைத்தியம் பாருங்க, இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிறதாக உணரக்கூடிய நேரத்துல அந்த மாதிரி நடக்கும். பேய் பிசாசு இஸ்லாத்துல இருக்கா? பேயின்னு ஒண்ணு இருக்கா? செத்து போன யாராவது ஆவியா வர முடியுமா? மலக்குமாருடைய கண்ட்ரோலை விட்டு தப்ப முடியுமா? அல்லாஹ்வுடைய பிடியில இருந்து தப்ப முடியுமா? ஆனால் நம்ம மக்கள் நம்புறாங்க. நம்பக்கூடிய நேரத்தில் இருட்டுல போகையில வேப்ப மரத்துல பேய் இருக்கிற மாதிரியே அவனுக்கு தெரியும், ஏதோ ஒரு உருவம் இருக்கிற மாதிரியே தெரியும். ஒரு உருவமும் இருக்காது. இவன் தனியா போகும்போது அவன் மூளை அதை கிரியேட் பண்ணும். அது கை இருக்கிற மாதிரி சொல்லும், கால் இருக்கிற மாதிரி சொல்லும், அது பறக்கிற மாதிரி இருக்கும், காலு தெரியாத மாதிரியும் தெரியும், உடம்பு தெரிகிற மாதிரி தெரியும், எல்லாமே தெரியும். அதுக்கு தோதா காத்து அடிக்கும் போது சலசலன்னு சத்தம் வரும், எல்லாமே இவனுக்கு என்ன செய்யும், அது ஆட்டோமேட்டிக்கா வரும். வந்தா இவனே கிரியேட் பண்ணிடுவான். நான் பார்த்தோம்மா ஒன்னையும் பார்த்துருக்க மாட்டான். இது பத்து பேர் போகையில இருக்க மாட்டா இருக்காது. பத்து பேர் போகும்போது இவனுக்கே ஒரு தைரியம் அப்படி அப்படின்ட்டு அவ கையில ஒரு டார்ச் லைட்டு கொண்டு போனா, லைட்டு கொண்டு போனா அடிச்சு பார்த்துனா ஒண்ணுமே இருக்காது. அப்ப மண் நம்மளுடைய உள்ளமே என்ன செய்யும், சில விஷயங்களை வந்து தன்னால கிரியேட் பண்ணக்கூடிய வகையில இருக்குது. அதனால எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் இறைவன் மேல அசைக்க முடியாத நம்பிக்கையை வைங்க.
அதே மாதிரி பாருங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு எடுத்துக்கொள்ளுங்க. அவர்கள் ஆக சிறந்த ஒரு நபி, அல்லாஹ்வுடைய அற்புதத்தால் கட்டளையால் பிறந்த ஒரு நபி, தந்தை இல்லாமல் பிறந்த ஒரு நபி. சிறு வயதிலேயே பேசினார்கள் அப்படிங்கிறது அல்லாஹ் குர்ஆன் சொல்-, குர்ஆன்ல சொல்கிறான். கை குழந்தையாக இருக்கக்கூடிய நேரத்திலே பேசினார்கள். தகப்பன் இல்லாமல் ஒரு குழந்தை பிறந்தா என்ன நடக்கும் சமுதாயத்துல? அது எவ்வளவு பெரிய பிரச்சனையை சந்திக்கணும், அந்த தாய் எவ்வளவு பெரிய பிரச்சனையை சந்திக்கணும். சாதாரணமா விட்டுருவாங்களா? இன்னைக்கு நம்மள அந்த மாதிரி யாராவது ஒரு ஆள் சொன்னா விட்டுருவோமா? நம்ம விட்டுருவோமா? ஏன்னா எந்த ஆணோடையும் சேரல, எனக்கு தன்னால புள்ள உண்டாச்சுன்னு சொன்னா நம்புவாங்களா? நம்ம இப்படி எல்லா காலத்துலயும் இதான் நிலைமை. ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையால் பிறந்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி கட்டளையால் உருவாக்கப்பட்டார்களோ அது மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கட்டளையால் உருவாக்கப்பட்டார்கள். ஆனா தாயின் தாயின் மூலமாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கருவறையில இருந்து என்ன செஞ்சாங்க, வெளியானாங்க. அந்த மக்கள் எல்லாம் என்ன செய்றாங்க, அசிங்கமா பேசுறாங்க. பேசும்போது இந்த மாதிரி உன்னுடைய தக முன்னோர்கள் யாரும் அந்த மாதிரியான ஒரு காரியத்தில் ஈடுபடல, நீ என்ன இப்படி ஒரு காரியத்தில் ஈடுபட்டுட்டே என்று கேட்கக்கூடிய நேரத்துல அவங்க தொட்டில் குழந்தையை நோக்கி கையை காட்டுறாங்க. குழந்தையை குழந்தையை நோக்கி கையை காட்டுற, என் குழந்தை எங்கள்ட்ட எப்படி பேசும், நாங்க எப்படி குழந்தைகிட்ட பேசுவோம்னு அவங்க கேட்கறாங்க. அப்ப தொட்டில்ல கிடந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்றாங்கன்னு பேசுறாங்க. கால அன இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, ஆதானியல் கிதாப், அவன் எனக்கு வேதத்தை தந்திருக்கிறான், வ ஜஅலனி நபியா, அவன் என்னை தூதராக நியமித்திருக்கிறான். தொட்டில்ல கிடக்கக்கூடிய தொட்டில் குழந்தை பேசுது. ஆனால் நம்புனாங்களா? நம்பல. பல குடைச்சல்களை கொடுத்தாங்க, இடைஞ்சல்களை கொடுத்தாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, சத்தியத்தை சொன்னாங்க, சரியான முறையில் சொன்னாங்க, இஸ்லாத்தை போதித்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் என்ற முறையில என்ன காரியங்கள் எல்லாம் செய்யணுமோ செஞ்சாங்க. திருமணம் முடிச்சாங்க, மனைவி மக்கள் இருந்தா மனைவி மக்கள் இருந்தாங்க, எல்லாமே இருந்தாங்க. ஆனாலும் அந்த யூதர்கள் சும்மா விடல. கடைசி என்னது, இவரை காலி பண்ணிடணும் என்று சொல்லி என்ன செய்றாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொல்வதற்கு முடிவெடுத்து கொல்ல ரெடியாயிடுறாங்க. ஆனா ஒரு நபி அல்லாஹ் மேல அவ்வளவு அசைக்க முடியுது. நம்ம நபிக்காக சொல்லல, வரலாறு நபியை பத்தி சொல்றதுக்காக சொல்றேன். நீங்க உங்க வாழ்க்கையில அனுபவிச்சிருப்பீங்க. உங்களை அல்லாஹ் அந்த மாதிரியான பல இக்கட்டான நேர நேரத்துல அல்லாஹ் காப்பாத்திருப்பான். நீங்க உணரல, உணராத விஷயத்தை உணருமாறு சொல்றோம். நம்ம நபியினுடைய வரலாறு நம்ம சொல்றோம்னா குர்ஆன் அல்லாஹ் சொன்ன செய்தியில சொல்றோம். நம்ம நம்ம வாழ்க்கையில அந்த மாதிரி நடந்திருக்கும். பெரிய பிரச்சனை, தலை போற காரியம் நம்ம நினைப்போம், டுசுண்டு ஒண்ணும் இல்லாம போயிடும். அது நம்மள சொல்லுவோமா இல்லையா? மழை போல் வந்தது பனி போல் போயிருச்சுமா இல்லையா? அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும், ஒண்ணும் இல்லாம உருகி ஓடிரும். அப்படியான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கும். ஆனா அல்லாஹ் மேல அசைக்க முடியாத உறுதியான ஈமானோட நம்பிக்கையோடு அவன் மிகச்சிறந்த ஒரு பாதுகாவலன், அவன் நமக்கு போதுமானவன் என்ற எண்ணத்தோடு நீங்க இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம வாழ்க்கையில இது நடக்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடைசியில் என்ன செய்றாங்க, கொல்வதற்கு முடிவெடுத்துறாங்க. வரலாறு சொன்னா நேரமா போயிடும். கொல்வதற்கு முடிவெடுத்துறாங்க. அல்லாஹ் அவர்கள் எப்படி காப்பாத்தினான்? அவர்கள் மாதிரியான வேற ஒரு தோற்றம், வேற ஒருத்தரை தான் அவன் கொண்டு போய் கொன்றான். அல்லாஹ் தன்னளவில் அவர்களை உயர்த்தி கொண்டான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னளவில் உயர்த்தி கொண்டு பிற்கால பின்னாடி வரக்கூடிய உலகம் அழியக்கூடிய காலத்தில் வரக்கூடிய மக்களுக்கு அத்தாட்சியாக கியாமத்து நாளுடைய அடையாளமாக அவர்களை உயர்த்தி கொண்டு அந்த மக்களுக்கு என்ன செஞ்சான், வேற ஒரு ஆளை கொண்டான். அவர் மாதிரி என்ன செஞ்சாங்க, ஆள் மாறாட்டம் செய்யப்பட்டது. வேற ஒரு ஆள் கொண்டது உண்மை. ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்லல, சிலுவையில் அவர்களை அறையல.
கொல்லப்படவும் இல்லை, சிலுவையில் அறையவும் இல்லை. அல்லாஹ் தன்னளவில் உயர்த்தி கொண்டான், அல்லாஹ் பாதுகாத்தான், அருள் செய்தான். அப்படி அல்லாஹ் நமக்கும் அருள் செய்வான். அதே மாதிரி நீங்க பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை இருக்கா இல்லையா? அவங்க அந்த மக்காவுல பதிமூன்று ஆண்டுகள் பட்ட சிரமங்கள் இருக்கா இல்லையா? அதற்கு நிகரான ஒரு சிரமம் எதுவுமே கிடையாது. நம்மெல்லாம் அதுல வந்து லட்சத்துல ஒண்ணு கூட நம்ம அனுபவிக்கல. அவ்வளவு சிரமங்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லக்கூடியது வந்து அவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு நேரம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பகிரங்கப்படுத்தாதீர்கள் என்று சொன்னாங்க. பகிரங்கப்படுத்தாதீர்கள், நான் முஸ்லீம் என்று வெளியே சொல்லாதீர்கள். பயந்து பயந்து இருந்தார்கள். பிரச்சாரம் பயந்து பயந்து செய்யப்பட்டது, தனித்தனியாக செய்யப்பட்டது. அப்படியான ஒரு நேரம் மக்கா வாழ்க்கை என்பது பகிரங்கப்படுத்த முடியல. எல்லா நேரத்திலையும் பிரச்சனை, பதிமூன்று ஆண்டுகளுமே பிரச்சனை தான். ரசூலுல்லாஹ் ஃப்ரீடமாக சுதந்திரமாக வெளியே போக முடியாது, வெளியில மார்க்கத்தை சொல்ல முடியாது. அவங்க கேடும் கெடுதலையும் கிண்டலும் நக்கலும் நையாண்டியும் செய்து கொண்டே இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு மனிதரை சந்தித்து இஸ்லாத்தை சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா கத்த ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க அவங்க காதுல உழுகக்கூடாதுன்னு. லா தஸ்மஉ லி ஹாதல் குர்ஆன், இவர் சொல்லக்கூடிய இந்த குர்ஆனை நீங்க செவிதாழ்த்தி கேட்காதீர்கள் என்று அதற்கு இடைஞ்சல் பண்ணார்கள். அவர்களை ஏற்றுக்கொண்ட தோழர்களை கொன்று குவித்தார்கள். நிம்மதியாக வாழ உடல. இதற்காகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபிசீனியா போன்ற நாட்களுக்கு ஆரம்ப காலத்துல ஹிஜ்ரத்துக்கு அனுப்பி விட்டார்கள். நீங்க போங்க, நீங்க நல்ல ஒரு நிலை நிலைமை வரும், அப்பொழுது நீங்க வந்து சேர்ந்துக்கிறீர்கள் என்று சொல்லி ஜாபிர் பின் அபி தாலிப் அவர்களுடைய தலைமையில, ரசூலுல்லாஹ்வுடைய தம்பி தலைமையில என்ன செய்றாங்க, ஒரு படையை அனுப்புறாங்க, நீங்க போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மன்னர் செய்த தியாகமும் அந்த மன்னர் இஸ்லாத்தில் ஏற்ற வரலாறு அது தனி. அந்த மக்கள் நம்பி போறாங்க, அரவணைக்கிறாங்க. மக்கா அவர்களை கைவிடுகிறது, அந்த அபிசீனியாங்கிற நாடு இவர்களை அரவணைக்கிறது. அங்கேயும் போய் குடைச்சல் கொடுத்தாங்க, பின்னாடியே போயிட்டாங்க. இவர்கள் யாரு தெரியுமா, இவர்கள் எப்படியாப்பட்ட ஆளு தெரியுமா, அங்க போய் அவங்களை தக்கன மாறிட்டாங்க. இவர்கள் இயேசுவையும் மரியத்தையும் ஏசக்கூடியவர்கள், திட்டக்கூடியவர்கள் என்று என்ன செய்யறாங்க, அப்படியான செய்யறாங்க. இந்த மாதிரி இஸ்லாத்தை விட்டு இவர்களுக்கு மதம் மாறியவர்கள், இவர்கள் புது கொள்கையை சொல்லக்கூடியவர்கள் அங்க போய் பிரச்சாரம் பண்றாங்க. அந்த மன்னர் கேட்கிறாரு, அவங்க அழகா பதில் சொல்றாங்க, எங்களுடைய தூதர் முகமது அவங்க வந்திருக்கிறாங்க, அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவன் அல்லாத எவனையும் வணங்கக்கூடாது, சொந்த பந்தங்களை அரசு அனுசரிக்க வேண்டும், உதவி செய்ய வேண்டும், ஒத்தாசை செய்ய வேண்டும், இப்படித்தான் எங்களுக்கு போதிக்கிறாரு, கொல்லக்கூடாது, குழந்தைகளை கொல்லக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, இதைத்தான் எங்களுக்கு போதிக்கிறாருங்கிறாங்க. அப்புறம் மரியத்தை பத்தி என்னமோ சொல்லிடலாம், என்ன மரியத்தை பத்தி சொல்றிய? அந்த நேரத்தில் அருளப்பட்ட வசனங்கள், அந்த மேல மேல உள்ள வசனங்கள் எல்லாம் சொல்லப்படுது. அவங்க வந்து அழகான முறையில் என்ன செஞ்சாங்க, அவங்க கன்னி கன்னியா கன்னியாக இருந்தார்கள், எந்தவித ஆண் துணையும் இல்லாமல் குழந்தையை பெற்றார்கள், ஈசா ஒரு தூதர் என்ற போதனையை சொல்றாங்க. அப்படியே அப்படியே உள்ளம் பூரிச்சு போயிருது. யாரு? அந்த நஜ்ஜாஜி என்று சொல்லக்கூடிய மன்னனுடைய உள்ளம் பூரிச்சு போயிருது. அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய சபையில இருக்கக்கூடிய எந்த ஒரு பாதிரிகளும் பாதிரிமார்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. கூச்சல் குழப்பம் விடுறாங்க. இவருக்கு இந்த இந்த நாட்டுல வந்து மிகச்சிறந்த பாதுகாப்பு இருக்கிறது, இவர்களை யார் எதுவும் செய்யக்கூடாது, தொடக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு போடுறாரு. மக்காவுல பாதுகாப்பு இல்லை, மதீனா அதாவது அபிசீனியாவில் அவர்களுக்கு பாதுகாப்பு. அல்லாஹ் எங்க கொண்டு போய் பாதுகாப்பு கொடுக்குறான்? அப்ப அல்லாஹ் நாடி நாணையானா நம்மளை எல்லா வகையிலையும் பாதுகாப்பான். சரி, அது ஒரு பக்கம் போயிருச்சு. கடைசியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்க முடியல, எங்க மதீனா மக்காவில் இருக்க முடியல, அதை விட்டு வெளியேவே வெளியேறியே ஆக வேண்டும் அப்படியான ஒரு சூழ்நிலை, வேற வழியே இல்லை. அல்லாவே என்ன செஞ்சுட்டான், நீங்க இதை விட்டு போங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிட்டான்.
போனா நம்ம உங்களுக்கு மக்காவை என்ன செய்வோம், திருப்பி உங்க கையில தருவோம் அப்படின்ற வாக்குறுதியோட ரசூலுல்லாஹ் வெளியேறாங்க. அந்த மக்காவை பார்த்து கௌபத்துல்லா பார்த்து கூட பேசுறாங்க, அந்த பூமியை விட்டு எனக்கு வெளியேற மனசே கிடையாது, உன்னை விட்டுட்டு போக எனக்கு மனசே இல்லை, ஆனாலும் வேற வழி இல்லை, போய் தான் ஆகணுங்கிற அந்த மாதிரி என்ன செய்றாங்க, கௌபத்துல்லாவை நோக்கி என்ன செய்றாங்க, அந்த அல்லாஹ்வுடைய ஆலயம், முதல் ஆலயம், இறைவனை வணங்குவதற்காக அந்த உலகத்தில் அந்த பூமியில முதல் முதலில் கட்டப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் கட்டப்பட்ட அந்த ஆலயத்தை விட்டு, அவருடைய மூதாதையராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் புனர் நிர்மாணம் செய்யப்பட்ட அந்த ஆலயத்தை விட்டு, அந்த மக்கா என்ற அந்த புனித நகரத்தை, புனித பூமியை விட்டு ரசூலுல்லாஹ்க்கு போக மனசு இல்லை. ஆனா அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக மார்க்கத்தை நிலைநாட்ட வேண்டும், சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும், இந்த ஏகத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும், அசத்தியத்தை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்பதற்காக வெளியேறினார்கள். சொந்தம், பந்தம், சொத்து, சுகம் அத்தனையும் தியாகம் செய்து விட்டாங்களா? பின்தொடர்ந்தார்கள். எங்க போறான்னு பாருங்க, எப்படி போறான்னு பாருங்க. இந்த முகம்மது யாராவது அவரை கொன்று அவர் தலையை கொண்டு வருவீர்களே ஆனால் நூறு ஒட்டகங்கள் பரிசளிக்கப்படும் அறிவிப்பு செய்தார்கள். ஆளாளுக்கு தேட ஆரம்பிச்சாங்க. அவர் குகையில போய் மாட்டி இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் தங்கி இருக்கிறாங்க. தங்கி இருந்துட்டு தான் போகணும். மூன்று நாளைக்கு என்ன செய்றாங்க, அந்த தௌர் என்று சொல்லக்கூடிய அந்த குகையில தங்குறாங்க. குகைக்கும் வந்து விட்டார்கள். குகையினுடைய வாசலுக்கு கீழே நிற்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் கால்களை பார்க்கிறார்கள். ஆனா அவங்க பார்க்கல. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்தா நிற்கிறார்கள். குனிந்து பார்த்தார்களேயானால் அவர்கள் நம்மளை அடையாளம் கண்டு விடுவார். நாமோ இரண்டு பேர் இருக்கிறோம், அவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்று. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, அபூபக்கரே, நாம ரெண்டு பேர் கிடையாது, இன்னல்லாஹ மானா, அல்லாஹ் மூன்றாவதாக நம்மோடு இருக்கிறான், கவலைப்படாதீங்க. நம்ம ரெண்டு பேர் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா நீங்க? மூணாவது அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான், அவன் நம்மளை பாதுகாப்பான், நம்மளை கூட்டிட்டு போய் சேர்ப்பான், இந்த மார்க்கத்தை வளர்க்கிற வரைக்கும் அவன் வளர்ப்பான், எது இலக்கோ அதை அடைய வைப்பான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எதிரிகள் படுதோல்வியோடு திரும்பினார்கள். இது வரலாறு இல்லையா? இது அல்லாஹ்வுடைய உத்தரவாதம் இல்லையா? அசைக்கு எந்த ஒரு இக்கட்டான ஒரு நேரமாக இருந்தாலும் அவன் மேல நீங்கள் முழுமையை மூன்றாவதாக அல்லாஹ் இருக்கிறான். மூன்றாவதா சைத்தான் சில நேரத்துல இருப்பான், அந்த மாதிரி இதுல போயிடக்கூடாது. ஆணும் பெண்ணும் தனியா இருக்கும்போது மூணாவதா சைத்தான் இருப்பான், அங்க போயிடக்கூடாது. அதல்லாத ஈமானோடு உறுதியாக இருக்கக்கூடிய நேரத்துல சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும், சத்தியத்தை போதிக்க வேண்டும் என்று உறக்க இருக்கக்கூடிய நேரத்துல, உரத்து சொல்லக்கூடிய நேரத்துல எதற்கு மஞ்சள் மூணாவதாக அல்லாஹ் நம்மளுக்கு பக்க பலமாக இருப்பான். எந்த விதமான ஆபத்துகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் வந்தாலும் அதை இலகுவாக்குவான். இது நீங்க உங்க உங்களுடைய ஊர்களில் பார்த்திருப்பீங்க. நீங்க இந்த ஏகத்துவத்தை சொல்லக்கூடிய நேரத்துல குடும்பத்தில் எதிர்ப்பு வரும், சொந்த பந்தங்கள் எதிர்ப்பார்கள், ஊரே எதிர்க்கும் உங்களை. உங்களுடைய ஈமான அசைக்க முடியாது. உறுதியாக இருப்பீர்கள், போல்டாக இருப்பீர்கள். எவ்வளவுக்கு எதிர்க்கிறார்களோ அவ்வளவுக்கு வீரியமாக பிரச்சாரம் பண்ணுவோம். இதெல்லாம் நம்ம பார்க்கிறோமா இல்லையா? நமக்கு வரக்கூடிய அந்த ஆபத்துகள், பிரச்சனைகள் எல்லாமே சுலபமாக ஒண்ணும் இல்லாமல் போகும். அப்ப நம்பினால் கைவிடப்பட மாட்டார் என்றால் அல்லாஹ் மேல அவ்வளவு உறுதியான நம்பிக்கை வைக்கணும். நீங்க நம்பிக்கை வைக்கக்கூடிய நேரத்தில் இதெல்லாம் நடக்கும். அல்லாஹ்வே குர்ஆன்ல அப்படித்தான் சொல்றான், இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ், எங்களுடைய இறைவன் அல்லாஹ் தான் என்று கூறி சும்மஸ்தகாமு, பிறகு யார் அதில் உறுதியாக இருக்கிறார்களோ, நிலைத்திருக்கிறார்களோ. ஏன் அல்லாஹ் சொல்றான்? அல்லாஹ்னு சொல்லிட்டா விட்டுருவானா? விடுமா? எல்லாம் பத்தோட பதினொன்னு அல்லாஹ்வும் இருக்கிறான் அப்படின்னு நம்பினா பிரச்சனை இல்லை, அவனும் ஏத்துக்குருவான்.
அதுல உறுதியாக இருக்கணும். அல்லாஹ் ஒருத்தன் தான், அவன் மட்டும்தான் வணங்கப்பட வேண்டும், அவன் மட்டும்தான் துதிக்கப்பட வேண்டும், அவனுக்காக மட்டும்தான் அறுக்கப்பட வேண்டும், அவனிடத்தில் மட்டும்தான் பிரார்த்தனை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய நேரத்துல உங்களை சும்மா விட மாட்டான். அல்லாஹ் இருக்கிறான்னு சொன்னா சும்மா இருப்பாங்க. அது பத்தோட பதினொன்னு அதுவும் இருந்துட்டு போகுது, நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு இருப்பாங்க. மக்கா காபிர்கள் அப்படித்தான் இருந்தாங்க. அல்லாஹ் மறுக்க கிடையாது, அல்லாஹ் பத்தோட பதினொன்னா வச்சிருந்தான். ஆனா ரசூலுல்லாஹ் அல்லாஹ் மட்டும் சொல்லும் போதுதான் பிரச்சனையே. அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவன் அல்லாத எவனையும் வணங்க கூடாதுன்னு சொல்லும் போதுதான் பிரச்சனை. வணக்கத்திற்குரிய அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் ஒருத்தன் தான் இரட்சகன், அவன் ஒருத்தன் தான் கடவுள், அவன் ஒருத்தன் தான் ரப்பு என்று சொல்லக்கூடிய நேரத்துல தான் பிரச்சனை. சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகத்து வல்லா தஹாஃபு வலா தஹ்சனு வ அப்சிரு ஃபில் ஜன்னத்தில்லதி குன்தும் துஅதுன். எங்கள் இறைவன் அல்லாஹ் தான் என்று கூறி பிறகு யார் அதில் உறுதியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு வானவர்கள் இறங்கி வந்து கவலைப்படாதீய, பயப்படாதீய, சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தியை பெற்றுக் கொள்ளுங்கள். யாருக்கு தான் கிடைக்கும் இது? சத்தியத்தை போல்டாக சொல்லணும், அதுல உறுதியாக இருக்கணும், அப்பதான் கிடைக்கும். அல்லாஹ் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை, அவன் மிகச்சிறந்த ஒரு பாதுகாவலன், பொறுப்பேற்றுக் கொள்வதில் அவனுக்கு நிகரானவன் எவனும் கிடையாது என்ற உறுதியான ஈமான் இருக்கக்கூடிய நேரத்துல நம்பினால் கைவிடப்பட மாட்டீர்கள் என்பதை என்ன செய்ய விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.